ஆட்டத்தை இங்கே முருகப்பெருமான் காட்டுகிறான். நந்திவாத்தியம் ஒலிக்கிறது என்றால் கைலாச தரிசனம் கிடைக்கப் போகிறது. தானும் ஆடக்கூடிய பெருமானாக இருக்கக்கூடிய நல்லூர் பெருமான்.
நல்லூர் கந்த சுவாமி ஆலயத்தினுடைய இருபதாவது நாள் மாலை திருவிழாவில் வந்து நாங்கள் இப்பொழுது இந்த காட்சிகளை பார்க்க போகிறோம். இன்றைய நாளில் கைலாய வாகனத்தில் முருகப்பெருமான் காட்சி தர போகிறார். அங்கே நீங்கள் பார்க்கக்கூடியமாக இருக்கும். தயாரான நிலையிலே அங்கே ஆலயத்தினுடைய முன்னாலே முன்றலிலே அந்த கைலாய வாகனம் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்றது. சிவபெருமான் எப்படி கைலை காட்சியை காட்டினாரோ அதே மாதிரி இன்றைய நாளிலே நல்லூர் கந்த பெருமான் இந்த கைலை வாகனத்திலே ஏறி கைலாய காட்சியை வந்து மக்களுக்கு அந்த தரிசனத்தை கொடுக்க போகிறார். நல்லூர் கந்தவேல் பெருமான், தங்கவேல் பெருமான் இந்த கைலை காட்சியை காட்ட போகிறார். குறிப்பாக இந்த கைலாய வாகனம் நீங்கள் பார்க்கக்கூடியமாக இருக்கும். மிக தத்துருவமாக சிறப்பாக அங்கே முன்னாலே பத்து தலை கொண்ட ராவணன் அங்கே முன்னாலே இருக்கக்கூடிய வீணையை இசைத்து கொண்டிருக்கக்கூடிய மாதிரியாக அங்கே முன்னுக்கு அமைக்கப்பட்டிருக்கின்றது. அதே மாதிரியாக மிக தத்துருவமாக இந்த கைலாய வாகனத்தை வந்து நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கே முனிவர்கள் அவர்களுடைய தனித்தனி விக்கிரகங்கள் எல்லாமே இந்த இடத்துல பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அங்கே நந்தி தேவர் அதே மாதிரி தனித்தனி விக்கிரகங்கள் இந்த மலையிலே வந்து அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய காட்சியை பார்க்கலாம். கைலாய மலையில எத்தனை முனிவர்கள் இருக்கிறார்களோ அந்த மலையிலே தவம் செய்திருக்கக்கூடியவர்கள் என பல்வேறுபட்டவர்களை இந்த இடத்துல வந்து இந்த இதில் காட்சிப்படுத்தியிருக்கிறார்கள். தற்பொழுது இங்கே நாங்கள் பார்க்கலாம், சுவாமி உள்வீதியில் வசந்த மண்டப பூஜைகளை நிறைவு செய்து கொண்டு புறப்படக்கூடிய அந்த காட்சியை பார்க்குறீங்க. உள்வீதி விளம்பர போகின்றார். அந்த காட்சிகளை வந்து இப்போ நீங்கள் பார்க்கலாம். இன்றைய நாளில் குறிப்பாக சுவாமி வந்து ஆலயத்தினுடைய உள்வீதி பகுதியில் வந்து மிருதங்க வாத்திய இசையோடு வந்து ஆலயத்தினுடைய உள்வீதி பகுதியை சிறப்பாக வலம் வருவார். அங்கே மிருதங்கள் இசைக்கக்கூடிய அந்த ஓசைகளை வந்து நீங்கள் கேட்கக்கூடிய மாதிரி இருக்கும். மிருதங்க வாத்தியம் ஆலயத்தின் உள்வீதி இன்றைக்கு சிறப்பு பெறுகின்றது. அப்படியாக ஒவ்வொரு ஒரு கலைகளுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய வகையில் ஒவ்வொரு ஒரு நாளும் இந்த பத்தாம் திருவிழாவுக்கு பின்னர் வந்திருக்கக்கூடிய அனைத்து திருவிழாக்கள்லையுமே தொடர்ச்சியாக ஆலயத்தினுடைய உள்வீதியில் ஒவ்வொரு ஒரு கலைகளை பிரதித்துவப்படுத்தக்கூடிய மாதிரியான இந்த செயற்பாடுகள் ஆலயத்திற்குள்ளே இடம்பெற்று கொண்டிருக்கும். அங்கே அழகாக முருகப்பெருமான் வள்ளி தெய்வை அருகிலே இருக்க, வள்ளி தெய்வானை அருகிலே இருக்க தங்கவேல் பெருமான் மின்னிக் கொண்டு வரக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்குறீங்க. ஆலயத்தினுடைய உள்வீதியில் அங்கே யாகசாலையில் பூஜைகளுக்காக அவர் சென்று விட்டார். இங்கே வெளியாலே நிறைந்த மக்கள் கூட்டம். இன்று ஞாயிற்றுக்கிழமை என்றதாலே ஒரு விடுமுறை நாள். அதோடு இந்த கைலை காட்சியை காண்பதற்காக பல்வேறு மக்கள், பல்லாயிரம் மக்களை இந்த இடத்துல நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. அப்படியா அங்கே முருகப்பெருமான் வெளியாலே வரப்போகின்றார். அந்த காட்சிகளை தொடர்ந்து பார்க்கலாம். இன்றைக்கு மிக அங்கே ஆலயத்தின் உள்ளே இருந்து கம்பீரமாக ராஜா போலே வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சி. தலையிலெல்லாம் பிறைகள் அணிந்திருக்கிறார், தங்க நகைகள் அங்கே ஜொலி ஜொலித்து கொண்டு குலுங்கி கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்குறீங்க. இங்கே இருவர் சமேதராக முருகப்பெருமான் அங்கே வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த அழகிய காட்சியை பார்க்குறீங்க. அங்கே வேல்பெருமான் வள்ளி தெய்வானை சமேதராக கைலை வாகனத்தில் ஏறக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்குறீங்க. மெது மெதுவாக அங்கே பிரதானமான குருக்கள் பார்த்து பார்த்து அங்கே ஏற்றி கொண்டிருக்கின்றார். அங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். மிகவும் நிதானமாக அங்கே உள்ளே செல்லக்கூடிய அந்த காட்சி, கைலை வாகனத்தில் இருந்து காட்சி தரப்போகின்ற அந்த கைலாய காட்சியை நல்லூர் கந்த சுவாமி ஆலயத்தில் இன்றைய நாளில் நாங்கள் பார்க்க போகின்றோம். அங்கே மின் விளக்குகள் ஒளிரிடப்பட்டு அழகாக காட்சி தரக்கூடிய முருகப்பெருமானுடைய அந்த கைலாய வாகனத்தை பார்க்குறீங்க. ஒரு கம்பீரமான தோற்றமும் அழகான தோற்றமும் அங்கே பார்க்கக்கூடியமா இருக்குது. அப்படியாக இன்றைய நாளுக்குரிய இந்த சிறப்பான நிகழ்வுகள், அதாவது ஆலயத்தினுடைய உள்வீதியில் வந்து மிருதங்க வாத்தியத்தோடு முருகப்பெருமான் வலம் வந்தவர். அப்படியாக இன்றைய நாளில் இந்த கைலாய வாகனத்தில் செல்லுகின்றார். இந்த கைலாய வாகனத்துக்கும் முருகப்பெருமானுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கின்றது, இது தொடர்பாக நாங்கள் எங்களுடைய குருக்களிடம், அதாவது எங்களுடைய மயூரகிரி குருக்களிடம் கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம்.
எங்களுடைய பண்பாட்டிலே பல வாத்தியங்கள் இருக்கிறது. அதிலும் கர்நாடக சங்கீதத்தை பொறுத்தவரையிலே வாத்தியத்ரயம் என்று மூன்றை பேசுவார்கள். வீணா, வேணு, மிருதங்கம் என்று அந்த மூன்றையும் சொல்லுவார்கள். வீணா என்பது வீணை, வேணு என்பது புல்லாங்குழல், கிருஷ்ணன் வாசிப்பது புல்லாங்குழல், சரஸ்வதியின் கையிலே இருக்கிறது வீணை. அடுத்த மூன்றாவது வாத்தியம் மிருதங்கம் என்று சொல்லக்கூடிய வாத்தியம். இந்த மிருதங்க வாத்தியம் என்பது நந்திகேச பெருமானாலே வாசிக்கப்படுவது. நந்திகேசர் மிருதங்க வாத்தியக்காரனாக இருந்தார். அவர் கைலாசத்திலே மிருதங்கம் வாசித்தார் என்றெல்லாம் வாசிக்கிறார் என்றெல்லாம் புராணங்கள் சொல்லுகிறது. அந்த நந்தி வாத்தியமாக இருக்கக்கூடிய மிருதங்கம் வாசிக்க நடராஜ பெருமான் ஆடுகிறாராம், திருக்கூத்தாடுகிறார் என்று எங்களுடைய மரபிலே பேசப்படுகிறது. நந்தி வாத்தியம் என்றுதான் அதற்கு மிருதங்கத்துக்கு பேரே இருக்கிறது. அப்படிப்பட்ட நந்தி வாத்தியமாக இருக்கக்கூடிய மிருதங்க ஓசை, அந்த சப்தத்தோடு நடராஜபுத்திரனாக இருக்கக்கூடிய போதும் தானும் ஆடக்கூடிய பெருமானாக இருக்கக்கூடிய நல்லூர் பெருமான் இன்றைக்கு உள்வீதி உலா வந்து கைலாச காட்சி காட்டுகிறார்.
அந்த கைலாச காட்சிக்கு முன்னாடி நந்திவாத்தியம் ஒலிக்கிறது. நந்திவாத்தியம் ஒலிக்கிறது என்றால் கைலாச தரிசனம் கிடைக்கப் போகிறது என்ற ஒரு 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 உணர்ச்சியை கொடுக்கிறது. நந்திவாத்தியம் ஒலிக்கிறது, இதோ பெருமான் ஆடப்போகிறான். எங்கே ஆடப்போகிறான்? சிதம்பரத்திலே, சிற்றம்பலத்திலே ஆடுகிறவன் பேரம்பலமாக இருக்கக்கூடிய கைலாசத்திலும் ஆடுகிறான். அந்த ஆட்டத்தை இங்கே முருகப்பெருமான் காட்டுகிறான். கைலாசம் எங்கோ இருக்கிறது, அது வட இந்தியாவின் கப்பாலே இருக்கிறது என்று பூகோள ரீதியாக காட்டுவார்கள். அதை விடவும் இந்த இந்த பிரபஞ்சத்துக்கு அப்பாலே கைலாசம் என்பது உயர்ந்த பதவி என்று காட்டுவார்கள். இறந்து போனவர்கள், நல்ல காரியங்களை செய்து இறந்தவர்கள், அமரத்துவமானவர்கள் கைலாச பிராப்தி அடைந்தார்கள் என்று சொல்லுகிற மரபு இருக்கிறது. கைலாசத்தை சென்று சேர்ந்தார்கள் என்று நம்பிக்கை இருக்கிறது. கைலாசம் என்பது எங்களுடைய சைவ மரபில உயர்ந்த ஸ்தானம். அந்த ஸ்தானத்தை நல்லூரிலே பெருமான் கைலாசத்தை காட்டுகிறான். திருவையாற்றிலே திருநாவுக்கரசர் பெருமானுக்கு சிவபெருமான் திருவையாற்றிலே கைலாச காட்சியை காட்டினான் என்று சொல்லுவார்கள். இங்கே அடியார்களுக்கு பெருமான் கைலாச காட்சியை நல்லூரிலே காட்டுகிறான். அந்த திருநாள் இன்றைக்கு.
ஆனந்தம் ததானந்ததாயனந்ததாய ஆனந்தம் த அனந்தம் அனந்தானந்ததானந்ததானந்தம் கந்தானந்தம் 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 தாகனந்தம் தாகனந்தம் கந்தானந்தம் தாகனந்தம் தாகனந்தம் தத தானம் தனம் தனம் மானம் தந்தாகம் தா அனந்தானந்தம் தாகந்தம் தானந்தம் அனந்தம் அனந்தானந்தாகம் தா. ஆனந்தம் அனந்தம் அனந்தானந்தம் தா கந்தா தககககனம் தனம் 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 தொம் தனம் தா அரிதாகியமை பொருளுக்கடியே எளிதாக உபதேசமுணர்த்தியவார் விரிதாரண வீட்டமவேல் இமையோர் புரிதாரகநாக புரந்தரனே. அரிதாகியமை பொருளுக்கு அடியே புரிதா கந்தா புரிதாமை பொருளுக்கடியே புரிதா கந்தா உறுதியானதும் நிலையானதுமான அந்த மெய்ப்பொருளை எனக்கு நீ உரித்தாக்கினாயே கந்தா விரிதாரண விக்ரமவே இமையோர்கள் புகழ்கின்ற வேலவனே கந்தா தந்தைக்கு உபதேசம் செய்த அந்த பிரணவோபதேசத்தை எனக்கும் உபதேசித்தாயே, அதற்கு நான் உரியவனா கந்தா. விரிதாரண விக்ரமவே இமையோர் புரிதாரக நாகபுரந்தரனே. ஈரேழு பதினான்கு லோகத்தின் அதிபதியும் நாகலோகத்தின் அதிபதியுமான கந்தவேளே புரிதாரக நாகபுரந்தரனே புரிதாரக நாகபுரந்தரனே புரிதாரக நாகபுரந்தரனே புரிதாரக நாகபுரந்தரனே கந்தா.
மயூரகிரி குருக்கள் அவர்களுடைய தெளிவான விளக்கம் மற்றும் பிரசன்னா குருக்களுடைய அங்கே பாடப்பட்ட அந்த கந்தன் அனுபூதி இரண்டையுமே கேட்டிருப்பீர்கள். மிகவும் தெளிவான ஒரு விளக்கத்தை பெற்றிருப்பீர்கள். குறிப்பாக இந்த கந்தன் அனுபூதி பாடல் விளக்கம் பொருள்கள் எல்லாமே இலகுவாக விளங்கிக் கொள்ளக்கூடியமாக இருக்கும். நிறைய பேர் சொல்வது இதுதான், தம்பி தவறாமல் அதை என்றாலும் பதிவிடுங்கோ, நாங்கள் பார்க்க வேண்டும் என. ஏனென்றால் அதனுடைய பொருளை வந்து அவர் விரிவித்து கூறுவார். அந்த பாடலில் இருக்கக்கூடிய பாடலுக்கான பொருளை வந்து தமிழிலே, எளிய தமிழிலே, இலகுவான தமிழிலே, விளங்கிக் கொள்ளக்கூடிய தமிழில் வந்து விரிவித்து கூறக்கூடிய அந்த மொழிநடை அது சிறப்பாக இருக்கும். கேட்கக்கூடிய பலரையும் வந்து அது கவரக்கூடியதாகவும் இருக்கும், இலகுவில் வந்து புரிந்து கொள்ளக்கூடியதாகவும் இருக்கும். அப்படியாக இன்றைய நாளில் வந்து கைலை வாகனத்தில் முருகப்பெருமான் ஆலயத்தினுடைய வெளிவீதி பகுதியை வலம் வந்து கொண்டிருக்கின்றார். இங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பக்தி பூர்வமாக தீபாராதனையை காட்டி முருகப்பெருமானை வரவேற்றுக் கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்குறீங்க. பல்லாயிரக்கணக்கான அடியவர்கள் இந்த நாளில் கூட இங்கே பார்த்தலாம். நான் முன்னர் சொன்னது போலே ஒரு விடுமுறை நாள் என்பதையும் தாண்டி இந்த திருவிழா நாட்களில் தொடர்ச்சியாக நல்லூர் கந்தனுடைய ஆலயத்திலே இந்த வருடத்தில் வந்து நிறைந்த மக்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அங்கே நீங்கள் பார்க்கலாம் கைலை வாகனத்திலே அற்புத காட்சி தந்து கொண்டிருக்கக்கூடிய கந்த பெருமானுடைய அந்த காட்சிகளை பார்க்குறீங்க. தொடர்ந்து கந்த பெருமான் வலம் வரக்கூடிய இந்த காட்சிகளை வந்து நீங்கள் பாருங்கள். முருகப்பெருமான் மீண்டும் ஆலயத்தின் உள்ளே செல்லக்கூடிய அந்த காட்சிகளை கூட நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஐயாவுக்கு முகம். மீண்டும் சுவாமியார் அங்கே ஆலயத்தின் உள்ளே செல்வதற்காக வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்குறீங்க. ஆலயத்தினுடைய முற்பகுதிக்கு வந்து விட்டார். இப்பொழுது மீண்டும் ஆலயத்தின் உள்ளே செல்ல போகின்றார். அங்கே ஆலயத்தின் உள்ளே கொண்டு செல்லக்கூடிய அந்த காட்சியெல்லாம் மிக அற்புதமாக இருக்கும். இந்த இடத்துல இறக்கி இந்த காட்சிகள் வந்து ஒரு சில திருவிழாக்கள் தான் நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். முன்னாலே எங்களுக்கு முன்னாலே அந்த இடத்துல முருகப்பெருமானை கீழே இறக்கும் பொழுதெல்லாம் அழகாக நின்று பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த காட்சியில வந்து நீங்கள் தொடர்ந்து இங்கே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.